அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். பேராசை பேராபத்து. உலகின் மீதான அன்பும் அதன் இன்பங்களும் அலங்காரங்களும் அனைவரையும் கவர்ந்துள்ளன என்றும், இது மறுமையை நாடுவதிலிருந்தும் விரும்புவதிலிருந்தும் உங்களை திசை திருப்புகிறது என்றும் அல்லாஹ் கூறுகிறான். இது உங்களை மரணம் வரை அழைத்துச் செல்கின்றது. பின்னர் நீங்கள் கபருக்குள் சென்று அடங்கும் வரை உலக ஆசை நம்மை விடுவதில்லை. ஆதமின் மகனுக்கு இரண்டு பள்ளத்தாக்குகள் நிறைந்த செல்வம் இருந்தால் அவர் மூன்றாவது பள்ளத்தாக்கையும் தேடுவார். இந்த ஹதீஸ் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார். இந்த ஹதீஸ் புகாரியிலே பதிவு செய்யப்படுகிறது. இறந்தவரை பின்தொடர்ந்து மூன்று விஷயங்கள் செல்கின்றன. அவரது குடும்பத்தினர், அவரது செல்வம், அவரது செயல்கள். அவரது குடும்பத்தினரும் செல்வமும் திரும்பி விடுகின்றன, அவரது செயல்கள் மட்டும் தங்கி விடுகின்றன என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். முஸ்லிம், திருமதி மற்றும் நசையிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது. இந்த ஹதீஸிலிருந்து நாம் விளங்குவது, உலக இன்பங்கள் நிரந்தரமற்றது, மறுமையினுடைய இன்பங்கள் மட்டுமே நிரந்தரமானவை. மேலும் மனிதனுக்கு செல்வத்தின் மீது ஆசை இருக்கலாம், ஆனால் அது பேராசையாக மட்டும் மாறக்கூடாது. பேராசை என்பது மனிதனுக்கு வந்துவிட்டால் அது அவனை பேராபத்தில் கொண்டு போய் சேர்த்துவிடும். மனிதன் இறந்துவிட்டால் அவனுடன் செல்வது அவன் செய்த நற்செயல்கள் மட்டும்தான் என்பது ஹதீஸ்கள் மூலம் நமக்கு தெரிய வருகிறது. ஆக அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை நெருங்குவதற்கான நற்செயல்களை புரிந்து அவன் அன்பை பெறுவதற்கான நாம் அனைவரும் முயற்சிப்போமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.